மண்ணின் மைந்தர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் மாவட்டமான திருவாரூர் மாவட்டத்தில் தலைவர் கலைஞர் கோட்டத்தில் நடைபெறும் இந்த திருவாரூர் மாவட்ட நிர்வாகம் மற்றும் பள்ளி கல்வித்துறை பொது நூலகத்தின் சார்பாக நடைபெறும் காவிரி இலக்கிய விழா நிகழ்விற்கு தலைமை பொறுப்பேற்று நிறைவாக தலைமை உரையாற்ற வருகை தந்துள்ள மாவட்ட ஆட்சியர் அவர்களே, வந்திருக்கும் அனைவரையும் வரவேற்ற அமர்ந்துள்ள மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களே, இந்த நல்ல நிகழ்வில் முன்னிலை பொறுப்பேற்று நல்ல பல கருத்துக்களை வழங்க வருகை தந்துள்ள பொது நூலக இயக்குனர் இயக்குனர் அவர்களே மற்றும் எனக்கு முன்னால் நமக்கு நல்ல கருத்துக்களை வழங்கி சிறாரும் நானும் என்ற தலைப்பில் பல்வேறு கருத்துக்களை வழங்கி அமர்ந்துள்ள யுமா வாசுகி அவர்களே, நானும் புத்தகங்களும் என்ற தலைப்பில் பல்வேறு கருத்துக்களை வழங்கி அமர்ந்துள்ள கவிஞர் சல்மா அவர்களே, எனக்கு பின்னால் கருத்துரை வழங்க வருகை தந்துள்ள தமிழ்நாடு அரசின் டெல்லி சிறப்பு பிரதிநிதி அண்ணன் ஏ கே எஸ் விஜயன் அவர்களே மற்றும் எனக்கு முன்னால் பேசி அமர்ந்துள்ள மாவட்ட ஊராட்சி தலைவர் அண்ணன் தலையமங்கலம் பாலு அவர்களே, நிறைவாக நன்றியுரையாற்ற உள்ள மாவட்ட நூலக அலுவலர் அவர்களே மற்றும் காவிரி இலக்கிய திருவிழாவில் படைப்பு அரங்கத்தில் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள வருகை தந்துள்ள ஆன்றோர் சான்றோர் பெருமக்களே, மாணவ செல்வங்களே மற்றும் இந்த நிகழ்வில் கல் வரு கலந்து கொண்டு தங்களது இலக்கிய ஆர்வத்தை நாம் அனைவரும் அறியும் விதமாக பல்வேறு கருத்துக்களை வழங்க வருகை தந்துள்ள ஆன்றோர் பெருமக்களே, பத்திரிகை துறை சார்ந்த நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து, இந்த காவிரி படுகையில் மண்ணின் மைந்தர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் என்ற மிகப்பெரிய ஒரு இலக்கிய படைப்பாளியின் ஊரில் நடைபெறும் இந்த காவிரி இலக்கிய திருவிழா என்பது இந்த கலைஞர் கோட்டத்தில் நடை நடைபெறுவது என்பது சால பொருத்தமான ஒரு நிகழ்வாகும். முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் தனது பள்ளி பருவத்திலேயே பல்வேறு இலக்கிய படைப்புகளை படைத்தவர்.
பள்ளி சிறு வயதில் பள்ளியில் படிக்கும் காலத்தில் மிகப்பெரிய இலக்கியவாதியாக திகழ்ந்த அவர் பருவ வயதை எட்டியவுடன் அவரது இலக்கிய பசிக்கு கிடைத்த தீனிதான் சிலப்பதிகாரத்தை பூம்புகார் என்ற ஒரு திரைப்படமாக நமக்கு வடிவமைத்து தந்தது. மிகப்பெரிய இலக்கியமான சிலப்பதிகாரத்தை எளிய நடையில் நமக்கு வழங்கி அனைவரும் சிலப்பதிகாரத்தின் பெருமையை உணரும் விதமாக செய்தவர் மண்ணின் மைந்தர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள். அதோடு இல்லாமல் தனக்கு வாய்ப்பு கிடைத்து தமிழகத்தின் முதலமைச்சராக பொறுப்பேற்ற பின்பு எழுபத்தி இரண்டாம் ஆண்டில் பூம்புகாரில் கலைக்கூடத்தை அமைத்து சிலப்பதிகாரத்தின் சிறப்பை உலகே வியந்து பாராட்டும் அளவிற்கு செய்தவர் மண்ணின் மைந்தர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள். அது மாத்திரமல்லாமல் இன்று ஒவ்வொரு இலக்கியத்திற்கும் இலக்கணத்திற்கும் தமிழுக்கும் அடிப்படையாக உள்ள உலக பொதுமறையாம் திருக்குறளை நமக்கு தந்திட்ட வள்ளுவ பெருமானவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய சிலையை அமைத்து அந்த சிலையின் அளவுகளும் அந்த திருக்குறளுக்கு இணையாக திருக்குறளோடு ஒப்பிட்டு பேசும் அளவிற்கு ஒவ்வொரு அணு அணுவாக அதை வடிவமைத்து தந்தவர் மண்ணின் மைந்தர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் என்ற மிகப்பெரிய ஒரு இலக்கியவாதி என்பதை இந்த தருணத்தில் பெருமையோடு பதிவு செய்து, அது மாத்திரமல்லாமல் இந்த காவிரி படுகை என்பது இன்னும் சொல்லப்போனால் இந்த தமிழகம் என்பது சிந்த சிந்து சமவெளி நாகரிகத்தை விஞ்சிய பொருணை நாகரிக பகுதி என்பதை இன்று திராவிட மாடல் ஆட்சி நடத்தும் நமது ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத முதலமைச்சர் அவர்கள் மிக தெளிவாக பல்வேறு வரலாற்று சான்றுகளோடு உலக அரங்கில் இன்று நிரூபித்து காட்டியுள்ளார் என்பதையும் இந்த தருணத்தில் பதிவு செய்து, இந்த இலக்கியம் என்பது எத்தன்மை வாய்ந்தது என்பதற்கு மண்ணின் மைந்தர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களும் அவர்களை தொடர்ந்து இன்றைக்கு தமிழக முதல்வர் அவர்களும் இலக்கிய பணி ஆற்றுவதில் ஒருவரை ஒருவர் விஞ்சும் அளவிற்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த தர் அதுபோன்ற இந்த நிலையில் இந்த காவிரி படுகைதான் கம்பர் பெருமகனார் வாழ் பிறந்த பகுதி. இன்னும் சொல்லப்போனால் ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்ட மாவட்டத்தில் நமது திருவாரூருக்கு மிக அருகில் உள்ள தேரழுந்தூர் என்ற பகுதிதான் கம்பர் பிறந்த ஊர் என்பதை இந்த தருணத்தில் பதிவு செய்து, இந்த காவிரி இலக்கிய திருவிழா நடைபெறுவது இந்த பகுதிக்கு பெருமை என்பதை விட இந்த பகுதியில் நடைபெறுவதுதான் இந்த இலக்கிய விழாவுக்கு பெருமை என்பதை இந்த தருணத்தில் பதிவு செய்து, காவிரி ப ஆற்றுப்படுகைகளில்தான் நாகரிக வளர்ச்சி துவங்கியது என்று பல்வேறு ஆவணங்கள் உள்ள நிலையில், நாகரிகம் தோன்றிய பின்புதான் இலக்கிய இலக்கணங்கள் தோன்றும் வாய்ப்பு ஏற்பட்டது என்ற என்ற அடிப்படையில் முதன் முதலில் இலக்கிய படைப்புகள் தோன்றியது நமது காவிரி படுகை பகுதிதான் என்பதை பெருமையோடு பதிவு செய்து, ஏற்றம் இறைக்கும் ஒரு சாதாரண விவசாயி ஒரு மிகப்பெரிய கவி சக்கரவர்த்தியே வியக்கும் அளவிற்கு ஏற்றம் இறைத்து கொண்டே மூங்கில் இலை மேலே தூங்கும் அப்படி என்று ஒரு வரியை பாடி நிறுத்தி, அவர் பணி நிறைவுற்றவுடன் அந்த பாடலின் அந்த வரியை நிறுத்திவிட்டார். மூங்கில் இலை மேலே தூங்கும் அப்படின்னு சொல்லி நிறுத்திடுறார். அதற்கு அடுத்தது என்னங்கிறது தெரியாம மிகப்பெரிய கவிஞர்களே ஒரு குழப்பத்தில் ஆழ்ந்த நிலையில் மூங்கில் இலைங்கிறது மிகச்சிறிய ஒரு இது, அதன் மீது என்ன தூங்க முடியும் அப்படிங்கிறப்ப மூங்கில் அடுத்த நாள் போய் அந்த ஏற்றம் இறைப்பவர் இறைக்கிறப்ப போய் இதுக்காக வந்து என்ன அடுத்த வரி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு இலக்கியவாதிகளே போய் வியந்து அவர்கள் காத்திருக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்ட பொழுது, மூங்கில் இலை மேலே தூங்கும் பனித்துளியே என்ற அந்த கவிதையை நிறைவு செய்தார் அந்த ஏற்றம் இறைக்கும் ஒரு விவசாயி. அது மாத்திரமல்ல, நமது விவசாய தொழிலாளர்கள் வயல்வெளிகளில் நடவு செய்யும் பொழுது அவர்கள் பாடும் பாடல்கள் என்பது வியந்து பாராட்டக்கூடிய மிகப்பெரிய இலக்கிய பாடல்களாக இருக்கும். அதில் உட்பொருள்கள் அவ்வளவு மிகச்சிறந்த பொருட்களை கொண்ட பாடலாக இருக்கும் என்பதை இந்த தருணத்தில் பதிவு செய்து, அது மாத்திரமல்லாமல் ஒட்டுமொத்த உலக அரங்கில் எங்கும் இல்லாத அளவிற்கு தாலாட்டு பாடல்களில் மிகப்பெரிய இலக்கியங்களை புகுத்தியது நம் தமிழர் நாகரிகம், தமிழர் பண்பாடு என்பதை பெருமையோடு பதிவு செய்து, அந்த அளவிற்கு பல்வேறு சிறப்புகளை பெற்றது நமது பகுதி என்பதை இந்த தருணத்தில் கூறி, அது மாத்திரமல்லாமல் நமக்கு எனக்கு முன்னால் இங்கு உரையாற்றிய ஒரு இலக்கிய படைப்பாளி, அதாவது இலக்கிய ப படைப்பாளி என்றால் சாகித்ய அகாடமி விருது என்பது மிகச்சிறந்த இலக்கிய படைப்புகளுக்கு மாத்திரமே கிடைக்கக்கூடிய ஒரு அரிய பெரிய விருது. அந்த விருதை பெற்றவர் சிறு பிள்ளைகளோடு எந்த அளவிற்கு தன்னை ஐக்கியப்படுத்தி கொண்டார் என்பதை பற்றி மிக தெளிவாக இங்கு குறிப்பிட்டார். அது மாத்திரமல்லாமல் மாற்றுத்திறனாளிகள் ஒரு இல்லத்தில் ஒரு மாற்றுத்திறனாளி குழந்தை இருந்தால் அதனால் ஏற்படும் இடர்பாடுகள் என்னென்ன, சமுதாயத்தில் ஏற்படும் சங்கடங்கள் என்ன என்பதை பற்றி நம்மோடு மிக சிறப்பாக அந்த கருத்துக்களை பதிவு செய்தது மாத்திரமல்லாமல் அவர் தன்னையே உதாரணமாக சொல்லி அதை பேசினார். இதை எதற்காக குறிப்பிடுகிறேன் என்றால், இன்று ஒரு மாற்றுத்திறனாளி குழந்தைக்கு தந்தையாக உள்ள அவர் எந்த அளவிற்கு வருத்தப்படுகிறாரோ அதைவிட பன்மடங்கு மண்ணின் மைந்தர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் அது போன்ற குழந்தைகளை கண்டு வருத்தப்படுவது மாத்திரமல்லாமல் அதற்கு தீர்வு காண வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் அவர்களுக்கு ஊனமுற்றோர்கள் என்ற அந்த பெயரை மாற்றி அவர்களுக்கு மாற்றுத்திறனாளிகள் என்ற ஒரு சிறப்பு அங்கீகாரத்தை அளித்தவர் மண்ணின் மைந்தர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள். அதுபோல் அரவாணிகள் என்று அழைக்கப்பட்டவர்களை திருநங்கைகள் என்று குறிப்பிட்டவர் மண்ணின் மைந்தர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள். அது மாத்திரமல்லாமல் அவர் மிகப்பெரிய இலக்கியவாதி என்பதற்கு எடுத்துக்காட்டாக விதவை என்ற சொல்லுக்கு பொட்டில்லை. ஒரு முறை பொட்டை இழந்தவர்கள் இருமுறை இரண்டாம் முறை பொட்டு வைப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தர வேண்டும் என்ற எண்ணத்தோடு இரு பொட்டுக்கள் உள்ள கைம்பெண் என்ற ஒரு பெயரை குறிப்பிட்டு அவர்களுக்கு வாழ்க்கையில் மறுமலர்ச்சியை ஏற்படுத்தி தந்தவர் மண்ணின் மைந்தர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் என்ற மிகப்பெரிய இலக்கியவாதி படைப்பாளி என்பதை இந்த தருணத்தில் பதிவு செய்து, அந்த அளவிற்கு இலக்கியவாதியான இலக்கிய மிகப்பெரிய படைப்பாளியான மண்ணின் மைந்தர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் கோட்டத்தில் இந்த நிகழ்ச்சி நடைபெறுவது என்பது நாம் அனைவருக்கும் பெருமை அளிக்கக்கூடிய ஒரு செய்தி என்பதை இந்த தருணத்தில் குறிப்பிட்டு, இந்த நிகழ்வில் கலந்து கொண்டுள்ள மாணவ செல்வங்கள், இது இன்று நடைபெறும் அத்தனை நிகழ்ச்சிகளிலும் நீங்கள் தவறாமல் கலந்து கொண்டு கலந்து கொள்வது மாத்திரமல்லாமல் இந்த படைப்பாளிகள் எந்த அளவிற்கு நமக்கு தேவையான பல்வேறு கருத்துக்களை வழங்க முடியுமோ அந்த அளவிற்கு வழங்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு வந்துள்ளார்கள் என்பதை தெரிவித்து, அவற்றை உள்வாங்கிக் கொண்டு நாம் எவ்வளவு அதை வாழ்க்கையில் பயன்படுத்தி கொண்டு முன்னேற முடியுமோ முன்னேற வேண்டும் என்ற அன்பான வேண்டுகோளையும் வைத்து, அது மாத்திரமல்லாமல் நூலகங்களின் தேவைகளை பற்றி குறிப்பிட்டார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் இப்பொழுது பள்ளி கல்லூரிகளில் படிக்கும் மாணவர்கள் படிப்பதை விட பள்ளி கல்லூரி படிப்பை முடித்த பின்பு போட்டித் தேர்வுகளுக்காக விழுந்து விழுந்து நூலகங்களை தேடி அலைந்து படிக்கக்கூடிய ஒரு நிலை உள்ளது என்பதை இந்த தருணத்தில் நான் உங்களுக்கு குறிப்பிட்டு காட்ட கடமைப்பட்டுள்ளேன். ஒரு முதுகலை பட்டம் பெற்றவர் ஆறாம் வகுப்பு தமிழ் புத்தகத்தை நூலகத்தில் தேடி கண்டுபிடித்து படிக்க வேண்டிய ஒரு நிலை இருக்கிறது. இதை எதற்காக குறிப்பிடுகிறேன் என்றால், நாம் முழுமையான ஈடுபாட்டோடு அந்த ஆறாம் வகுப்பிலிருந்து அந்த புத்தகங்களை உள்வாங்கி வாசித்தால் இந்த இது போன்ற போட்டித் தேர்வுகள் என்பது தமிழ் வழி கல்வி பயின்ற நமக்கு சர்வசாதாரணமான ஒரு விஷயம் என்பதை இந்த தருணத்தில் பதிவு செய்து, நூலகங்களையும் நீங்கள் முழுமையாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற கவிஞர் சல்மா அவர்களின் வேண்டுகோளையும் ஏற்று நீங்கள் உங்கள் வாழ்க்கையை வளமுடையதாக ஆக்குவதற்கு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.